ஆனா எம்மனாக மாறுவேன்.
எப்போது
என்னை எதிர்த்தவர்க்கு நானே யமன்.
உன்னை எதுக்கு? ஓ, எதிர்த்தால் அன்னவர்க்கு எவன் யார் ஒருவர் எதுக்கின்றாரோ
எவ்வாறு என்னை எதிர்க்கின்றார்களோ அவருக்கு நானே யமனாக மாறுவேன்.
எவனாக வருவீர்கள்?
அப்படி வருகின்றேன் என்றால் நான் யார்?
வருகட்டு. யாரு?
என் பேர், என் ஊர், என் நாடு, என் நகரம், என் அண்ணன், என் தம்பிமார், உற்றார் உறவினர்கள்.
உன் பேரண்டி, உன் ஊரு, உன் நாடு, உன் நகரம், தமிழ்நாடு. ஆமாங்க,
அப்படி யாராவது விளக்க
நீ சொல்றது எனக்கு ஒன்னியா புரியவே மாட்டுது. விளக்கமா சொல்லு, என்ன சமாச்சாரம்? ஐயா ஐயா
இல்ல ஒன்னும் தெரியலன்னா பரவாயில்ல, இங்க புச்சி இப்படி புடிங்கன்னு ஒன்னும் தெரியலன்னா நீ சொல்லிட்டு மயிரும் தெரியலன்றியா?
ஐயோ ஐயா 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 ஐயோ, தெய்வமே தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வ தெய்வ தெய்வமே, அம்மா தெய்வமே தெய்வமே, ஐயா
இவ்வளவு அடி அடிக்கும் போதே நீ
டேய் டேய் மாறு டேய் மாறு டேய் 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 டேய்.
ஐயா, ஓ ஏய் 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 ஏய்,
ஒண்ணு இல்லடா.
ஒன்னு ஒன்னு இல்லாத தெரியாம கத்துக்கிறீங்க.
இதுதாடா டேய் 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 வேலையா, டேய் டேய் ஏய்
யாரு தெரியல? டேய் யாரு தெரியல உனக்கு? அட போடா டேய், போடா துணுடா.
டேய் சொல்றா, இட்லி சொல்லுடா.
அட ஓட்டா டேய்.
யார யார காட்டுப்பா?
டேய் டேய் டேய்,
ஏய்
என்னடா திடீர்னு வந்தது என்ன அடிக்கிறதா?
அதுதான்டா தெரியலடே எனக்கு.
எங்கந்திரா புடிச்சாந்தாரு இவரா?
ஆமா, புச்சாத்துக்கு ஆடா மாடா
பாத்தியா ஒயிறு ஒயிர்ல இருக்கிற.
போடா, வயல் தானே போனா போட்டோம்.
ஐயா அதுல மாட்டினா துட்டு கூட வராது.
டேய், அதுக்கு மேல பாடுற லைனு உசாரா இருக்கு சொல்லு.
டேய் எங்க ரயிலுக்கு கேரி வாரி ஓட்டுற ஆள் பேர் வந்துக்கிறாரியா?
ஐயோ,
ஆமாண்டா, ரயிலுக்கு கெரி வாரி கொட்ட ஆளாடா நானு
அது போல இருக்கு கரியா இல்லையா?
வாரி கொட்டிடுவேன்.
ஒருவேளை அவங்களா இருக்குமா?
யாரு?
ஆடி மாசம் பிறந்து போச்சு.
ஓய்
ஓ
டேய் இந்த பச்சைமா கோயில இருந்து எழுந்து வந்துக்கிறாரு.
அடே
அடா இப்பதான் தெரிஞ்சு இருக்காரா ஜிலேபி வாயா?
தெரிஞ்சு போச்சு.
யாரு ஜிலேபி ஐயா?
அவன் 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 அவன்
யாரா? டேய் டேய்
ஏய், எங்கிருந்து வர்றாரு?
டேய் பச்சைமா கோயில் ஆத்துக்காரேடா, அங்கிருந்து அப்படியே எழுந்து வந்துக்கிறாரு.
ஓ, பச்சைமா கோயில் ஆத்துக்காரே அங்கிருந்து வந்துட்டாரு.
ஆளு தெரியல, கருப்பாக்குறாரு.
ஆ கருப்பாகிறாரு.
டேய் இதான் கருமுனி, பின்னாடி இருக்குது லாடு முனி, உள்ள ஒண்ணு இருக்குது வாயு முனி.
ஓ யோ, இதுதான் கருமுடி, லாடமுடி, வாயுமுடி,
போனது போனபடியே இருக்குது ஓத்தந்து.
டேய், கருமொழி செம்மொழி போல வாழ தெரிகின்ற.
ஓத்தந்தி.
இவன் மூஞ்சி பார்த்தா வாமுனி செம்முனி மாதிரி ஆகுது. என்னடா திடீர்னு வாந்தி அடிக்கிறாரியா?
அப்ப யார் என்ற விளக்கு?
யார் யார் டேய் இவர் யார் தெரியல?
ஓ தெரியலடாடி, இவன்தான் காண்டிபன்
இவன் தான் காண்டிபன். டேய் அவங்க அப்பா ஆறு வரல ஆறு முகம்.
ஆறுமுகம்.
அவன் போட்டா சொல்றான் அவன் விடு.
அந்த கதை விடு.
இவங்க அம்மா இருக்கிறாங்களே முனிமா பொட்டுக்கணி.
ஆமா ஆமா, போ சரி. ஏ ஏ
டேய் இவன் மொட்டாட்டி, அவன் மொட்டாட்டி, ஆடா மொட்டா,
சொல்லி
ஏய்!
அவன் மொட்டாட்டி மஞ்சுளா.
மஞ்சள.
அவன் பையன் பாரு என்ன ராணியா?